நாடாளுமன்ற தேர்தல் தேதி நேற்றைய முன்தினம் அறிவிக்கப்பட்டது. அப்போது தமிழகத்தில் முதற்கட்ட தேர்தலின் போது வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அரசியலில் மீண்டும் தமிழிசை களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கும் வகையில் புதுச்சேரி மற்றும் தெலுங்கானா மாநில ஆளுநர் பொறுப்பை தமிழிசை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையத்திற்கு வந்த அவருக்கு பாஜக நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு கொடுத்தார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீவிரமான மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக மனமுவந்து ராஜினாமா செய்துள்ளேன் என்றார். அதே வேளையில் தனக்கு மக்களிடையே நேரடி பணியாற்றுவதே விருப்பம். 2 மாநிலங்களிலும் மக்கள் ஆளுநராக தான் இருந்தேன். தீவிரமான மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக எனது விருப்பத்தின் பேரில் ராஜினாமா செய்துள்ளேன். பிரதமர் MODI, அமித்ஷா ஆகியோரிடம் தெரிவித்துவிட்டுதான் எனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பினேன். எனது விருப்பம் என்ன என்பது இருவருக்கும் தெரியும். இதனால் எனது விருப்பத்திற்கு அவர்கள் தடை விதிக்கவில்லை என கூறினார். இந்நிலையில் தமிழிசை ராஜினாமா தொடர்பாக குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை ராஜினாமா செய்துள்ளார். அவரது ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த கட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் வரை தெலுங்கானா மற்றும் புதுவை துணைநிலை ஆளுநர் பொறுப்பை ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan நியமிப்பதாக குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்துள்ளது.